பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு ஒரு இனத்துக்கு சுயமரியாதை உணர்வு ஊட்டி தலைமுறை பெற்ற தந்த பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் மிக மிகப்பெரிய பெருமை அந்த பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இனத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுல பிறந்தார் தமிழ்ல பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளை தப்பாற்பட்டது மாநில சமுதாயத்துக்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா சுயமரியாதை பகுத்தறிவு சமத்துவம் மானிடப் பொற்று தத்த பேதமில்லை பால் பேதமில்லை பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் இதயத்தை அறிமுகப்படுத்தணும் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மாதங்களும் மூடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற பேசி மக்களை எழுச்சி பெற வைச்சவர் தந்தை பெரியார் அவரது சமூகத்துல கதைச்சது நாத்திகம் இல்ல பகுத்தறிவு நம்ம மன்னில வாழ்ந்த மனிதர்களை மானமும் மக்களாகத்தான் அவர் ஓயாம பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் தாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பெருமே பெரியார்க்கே உண்டானது சமூக நீதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையான இந்திய அரசியல் சட்டத்தின் கடவுள் வச்சர் தந்தை பெரியார் பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்கள் தமிழ்நாட்டுல செயல்படுத்தி காட்டி வருகிறோம் அதுக்காக பெரியார் கண்ட கடமை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிட்டோம் சொல்ல மாட்டேன் இந்த நூற்றாண்டுகள்ல ஒரு சமூகமா நம்ம அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நாம செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடங்கல்களை பழைய குளர்குடிகளை நாம ஒதுக்கணும் போலி பெருமைகள்ல சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்ம பின்னோக்கி இழுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் அத்தனை கேள்விக்குறியாகிடும் சாதி வேறுபாடுகளையும் பல்வேறு விளக்குகிற நாம் படிப்படியா தாண்டி வரணும் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடக்க அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பெரியார் உலக உலகம் மாவட்ட தன்மையை மதிப்பதாக மாறட்டும்